வபரகாத்துஹு. உண்மையிலே இந்த கம்பள பிரதேசத்துக்கு மஷூரா செய்யப்பட்ட அல்ஹம்துலில்லாஹ் ஹக்கீமியா உடத்தளவின்ன மதரசாலிருந்து நிர்வாக தலைவர், உஸ்தாத்மார்கள், ஏனைய மாணவர்கள் அவங்களுடைய விருப்பப்படி அல்லாஹ்வுடைய உதவியினால இந்த மக்களுக்கு ஏதாவது எங்களால முடியுமான உதவி செய்யணும்ன்ற ஆசையில ஒரு ஹித்மத்தை செய்யணும்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹ் இதை பொருந்திக் கொள்ளணும். இந்த மாணவர்கள் இன்றைக்கு தஹஜ்ஜத் தொழுது துஆ செஞ்சதுக்கு பின்னால மஷூரா பண்ணப்பட்டபடி இந்த கம்பள சென்ட்ரல் ஆலோசனைப்படி நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு வேலைக்கு போறோம். உண்மையிலே இங்க வந்து பார்த்தா எவ்வளவுதான் வேலை முடிஞ்ச மாதிரி இருந்தாலும் சில இடங்கள்ல, சில கடைகள்ல, அதே மாதிரி சில வீடுகள்ல இப்படியான சுத்திகரிப்பு வேலைகள் இருக்கிறது உண்மை. நாங்க கண்கூடா பார்க்கிறோம். இது நாங்க மட்டும்ன்றதல்ல, மாஷா அல்லாஹ் எத்தனையோ பேர் எத்தனையோ ஊர்கள்ல இருந்து வந்து நின்று செஞ்சாங்க. மாணவர்களும் இது மாதிரியான சமூக பணிகள்ல பழக்கப்படணும்ன்ற ஒரு நல்ல ஒரு யோசனையிலே இந்த நன்மையில நாங்களும் பங்கு கொள்ளணும். வரலாறு காணாத ஒரு பேர் அனர்த்தத்தை இந்த பூமி, குறிப்பாக இந்த பிரதேச மக்கள் கண்டிருக்கிறாங்க. ஏதேதோ எங்கெங்கேயோ இருந்து வந்து வேலை செய்யக்கூடிய நேரத்துல மாணவர்களுக்குள்ளேயும் எங்களுக்குள்ளேயும் இந்த உஸ்தாத்மார்களுக்குள்ளேயும் இன்றைய நாள் ஒரு சிரமதானத்துக்காக வேண்டி நாங்கள் ஒதுக்கி களமிறங்கியிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஏற்பாடு செஞ்சு தந்த எல்லாருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.